ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்து வனாந்தரத்தில் வந்தபோது மோசே இரவும் பகலும் தேவ சமூகத்தில் புசியாமல் குடியாமல் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்த போது அங்கே மோசே வர தாமதம் பண்ணினான். அவன் பண்ணல, கர்த்தர் தாமதிக்கிறார், இடைப்படுகிறார், சில காரியங்களை சொல்லுகிறார், வழி நடத்த வேண்டிய காரியங்கள், ஜனங்கள் நடத்தப்பட வேண்டிய காரியங்களை மோசேயோடு பேசிக் கொண்டிருக்கிறது. வர தாமதித்த போது சில தாமதங்கள், சில தாமதங்கள், சில நேரம் சில நேரத்துல நம்ம வாழ்க்கையில நடக்கிற தாமதங்கள், சில நேரம் ஏன் எனக்கு இன்னும் நன்மை வரல, அங்கே தாமதித்த போது இஸ்ரவேல் ஜனங்களும் அவரோடு வந்த எகிப்தில் இருந்த மற்ற ஜனங்களும் சேர்ந்து வந்தபோது மோசேக்கு என்ன சம்பவித்ததோ என்பதை எங்களுக்கு அறியும். ஆதலா எங்களுக்கு முன்பாக நடக்கிற ஒரு தெய்வம், எங்களை வழி நடத்துகிற ஒரு தெய்வம் வேண்டும் என்று அவர்கள் மோசே இல்லாததினாலே ஆரோனிடத்தில் முறையிட்டார்கள். ஆரோனோ அவர்களிடத்தில் பொன்னும் வெள்ளியும் கேட்டு கலட்டி கொண்டு அதை ஒரு சிற்ப கருவியினால் கருப்பிடித்து தட்டானினார் ஒரு ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை நிறுத்தி, இவைகளே உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யத்தக்க ஒரு தெய்வம் என்று சொல்லி அவர்கள் கேட்டது வழி நடத்துகிற தெய்வம் மாத்திரமே. ஆனா ஆரோன் பிரதான ஆசாரியனாய் இருந்து கொண்டு அங்கே கன்றுக்குட்டியை வார்ப்பித்தது மாத்திரமல்ல, அடுத்த நாள் உங்களுக்கு பண்டிகை என்று எக்ஸ்ட்ராடினரியா ஒரு காரியத்தை சொல்லி நாளைக்கு உங்களுக்கு பண்டிகை, தெய்வம் மட்டுமா கேட்டீங்க, நீங்க சந்தோஷமா பண்டிகையும் கொண்டாடுங்க சேர்த்துன்னு சொல்லி பிரதான ஆசாரியனும் அவர்களை பண்டிகை கொண்டாடும்படி செய்த போது அவர்கள் புசித்து குடித்து விளையாடி உட்கார்ந்து விபச்சாரம் பண்ணவும் வேசித்தனம் பண்ணவும் ஆடவும் பாடவும் செய்து கொண்டிருந்தார்கள். மோசே கற்பலகை எடுத்து அங்கே தேவனுடைய சமூகத்திலிருந்து இறங்கி வந்தபோது கர்த்தருடைய கை உறுப்பு எழுதி கட்டளையை எடுத்துக்கொண்டு கீழே வருகிறார். அப்பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது. அங்கே ஒரு சத்தத்தை கேட்டபோது இது அபஜயதுனி சத்தமோ அல்ல, அது ஜெயதுனி சத்தமும் அல்ல, இது ஆடல் பாடல் ஜனங்க சத்தம். உன் ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள், போ மோசே என்று சொன்னபோது மோசே கீழே வந்து பார்த்தபோது ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள். ஏன் இவர்கள் தெய்வத்தை கேட்டார்கள்? ஏன் இவர்களுக்குள்ள ஆடல் பாடல் வந்தது? ஏன் இவர்களுக்குள்ள தவறான காரியம் உள்ள நுழைந்தது? ஏன் இவர்கள் கர்த்தரின் பட்சத்தில் நிற்காமல் இன்றைக்கு உலகத்தின் பக்கத்தில், மாம்சத்தின் பக்கத்தில், தேவையில்லாத பாவத்தின் பக்கத்தில் போய் இஸ்ரவேல் ஜனங்கள் இவ்வளவு அற்புதங்களை பார்த்தும் அடையாளங்களை கண்டும் விடுதலைகளை பெற்றும் ஆசீர்வாதத்தை ருசி பார்த்தும் ஏன் சில தாமதம், சில தாமதம்? இந்த இரவும் சில காரியம் தாமதிக்க தாமதிக்க உங்களுக்குள்ள ஏன் பாடணும், ஏன் ஆராதிக்கணும், ஏன் ஜெபிக்கணும், ஏன் ஊழியம் செய்யணும், ஏன் கர்த்தருக்காக நிக்கணும் என்கிற பல கேள்விகள் வரலாம். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களை போல தாமதத்தினாலே ஆண்டவருக்கு தூரமாய் ஆண்டவரின் பட்சத்தில் நிற்காமல் ஒருவேளை இருப்பீர்களானா, இந்த இரவு பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு நேரடியாய் பேசுகிற சில வார்த்தை, சிலரோடு சில தேவ மனிதனோடு சில வார்த்தையை கர்த்தர் இந்த இரவு பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
Why delay? ஏன் என் தரிசனம் தாமதிக்கு? ஏன் என் ஊழியம் தாமதம்? ஏன் என் ஆசீர்வாதம் தாமதம்? ஏன் என் விடுதலை தாமதம்? ஏன் என் நன்மை தாமதம்? ஏன் என்னுடைய காரியங்கள் தாமதம்? தாமதத்தினால கன்று குட்டி, தாமதத்தினால விக்கிர ஆராதனை, தாமதத்தினாலே பண்டிகை, தாமதத்தினாலே பிரபஞ்சத்தின் வேஷம், தாமதத்தினாலே இந்த உலகம், தாமதத்தினாலே இந்த சிற்றின்பம், தாமதத்தினாலே உலக சந்தோஷம், வேஷம்.